அமெரிக்காவில் கூட டீச்சர்ஸ் டே இருக்குன்னு சொன்னாங்க, அக்டோபர் ஐந்துன்னு பேசும்போது சொன்னாங்க. அது டீச்சரை டீச்சராக பார்க்குற ஒரு நாடு. எல்லா நாடுகளும் ஆசிரியரை ஆசிரியராக பார்க்கிற நாடுகள் தான். இந்தியா மாத்திரம்தான் ஆசிரியரை தெய்வமாக பார்க்கிற நாடு பாரத நாடு மாத்திரம். மாத்ரு தேவோ பவ, பித்ரு தேவோ பவ, ஆச்சாரிய தேவோ பவ. அதனால ஆசிரியர்கள் தெய்வம். இந்த சித்தாந்தம் தான் இந்த நாட்டை வித்தியாசப்படுத்தி காண்பிக்கிற ஒரு நாடு. ஒவ்வொரு வருஷமும் குரு பூர்ணிமா ஆனி மாசம் பௌர்ணமியை நம்ம ஆசிரியர் தினமாக நமது பாரம்பரியத்தில் கொண்டாடி வருகிறோம். யார் யாருக்கு அது வேதவியாசருடைய பிறந்த தினம் ஆனி மாசம் பௌர்ணமி. அன்னைக்கு தான் உண்மையிலே குரு பூர்ணிமா தான் நமக்கு ஆசிரியர் தினம், டீச்சர்ஸ் டே. ஆனால் சுதந்திரம் அடைஞ்சு டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இந்தியாவின் குடியரசுத் தலைவராக இருந்து, அவர் நல்ல ஆசிரியராக இருந்து, எனது பிறந்த நாளை நீங்கள் ஆசிரியர் தினமாக கொண்டாடுங்க என்ற அவர் ஒரு கோரிக்கையும் வைத்து சென்றதுனால அவர் ஒரு மகத்தான மனிதர். அதனால் அவரையும் நினைவு கொள்ளும் வகையில் ஆசிரியர் தினமாக நாம் கொண்டாடுகிறோம். அதனால் செப்டம்பர் அஞ்சை நாம் ஆசிரியர் தினமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். நமது பாரம்பரியத்தில் குரு பூர்ணிமா தான் நமக்கு டீச்சர்ஸ் டே. வித்யா மந்திர் மாதிரி பள்ளிகளில் தவறு இல்லை, ரெண்டையுமே நம்ம கொண்டாடலாம், எத்தனை வேணாலும் கொண்டாடிக்கிட்டே இருக்கலாம், தவறில்லை. ஒரு முக்கியமான அரசியல் தலைவர் சொன்னார், டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஏன் தான் பிறந்த தினத்தை ஆசிரியர் தினமாக கொண்டாட சொன்னார் அப்படின்னா, ஜவஹர்லால் நேரு தான் பிறந்த தினத்தை குழந்தைகள் தினமாக கொண்டாட சொன்னதுனால, குழந்தையை விட ஆசிரியர் பெருசு இல்லையா, அதனால உனக்கு நான் தாண்டா வாத்தியாருன்னு செய்தி சொல்றாரு அப்படின்னு ஒரு கிண்டலாக சொல்வோர் உண்டு. அவர்களுக்குள்ள அப்படிப்பட்ட ஒரு உறவு இல்லை. ஒருவர் மீது ஒருவர் நன்மதிப்பு உள்ளவர்கள். ரெண்டு பேருமே உலக அளவில் தலை சிறந்த அறிஞர்கள். ஜவஹர்லால் நேருவே மிகச்சிறந்த அறிஞர். அப்படிப்பட்ட ஒரு நாட்டில் நாம பிறந்திருக்கோம். அப்படி ஆசிரியர்களை தெய்வங்களாக கொண்டாடுகிற ஒரு நாட்டில் நாம இங்க இருக்கிறோம். ஆனால் நமது பணிகளை பற்றி நமக்கு என்ன கருத்து இருக்கிறது என்று தெரிந்து கொள்வதற்காக பிளாக் அண்ட் ஒயிட் படமா மாறிடுச்சா? இப்ப கலர் படமா இருக்கு, பிளாக் அண்ட் ஒயிட்டா மாறணும். அப்பதான் பிளாஷ்பேக் போயிட்டீங்கன்னு அர்த்தம். தஞ்சாவூர்ல தஞ்சை பெரிய கோவில் கட்டி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் அந்த ஆலய பணி முடிவடையலை. ஆயிரத்தி முப்பது வருஷத்துக்கு முன்னால சொல்றேன். ராஜராஜ சோழன் அந்த கோவிலை கட்டி கொண்டிருக்கிற மன்னன் மாறு வேடத்தில் இந்த கோவில் கட்டுமான பணிகள் எப்படி இருக்கின்றன என்று பார்வையிட வருகிறான். மன்னன் மாறு வேடத்துல வந்தாதான் மக்கள் உண்மை சொல்லுவாங்க, இல்லைன்னா எல்லாமே நல்லதா இருக்கு, ஆல் is all is good அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க, ஆல் is well. மாறு வேடத்துல வரும்போது யாராவது ஒரு சாதாரணமானவன் நினைச்சு உண்மையை பேசுவாங்க. அப்படி மாறு வேடத்துல வர்றான். அங்கே சிற்பிகள் வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க, சிலையெல்லாம் செதுக்கி கொண்டிருக்கிறாங்க. அப்போ ஒரு சிற்பியை பார்த்து கேட்கிறான் ராஜராஜன், ஏ சிற்பியை இங்கே என்னப்பா பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கிறான். அந்த சிற்பிக்கு கோபம் வருது. இப்படி முறைத்து பார்த்து அந்த சிற்பி சொல்லுகிறான், உனக்கு தெரியலையா, கல் உடைச்சிட்டு இருக்கேன், வேலையை பாரு போ அப்படின்னு சொல்லிட்டான்.
ஒரு ஐம்பது அடி தள்ளி போய் ராஜராஜ சோழன் இன்னொரு சிற்பிகிட்ட போய், இதே வேலை செய்து கொண்டிருக்கிற இன்னொரு சிற்பி, அவனிடம் போய் ஏ சிற்பியை என்ன செய்து கொண்டிருக்கிறாய்ன்னு கேட்கிறான். அவன் சொல்றான், ஒரே கேள்வி. அவனிடம் கேட்கும்போது அந்த நான்காவது சிற்பி சொன்னானா, எங்கள் மன்னன் ராஜராஜன் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் இருக்கும்படியான ஒரு பெரிய சைவ திருக்கோவிலை, சிவன் கோவிலை, ஒரு ஆலயத்தை எழுப்பிக் கொண்டிருக்கிறான். அப்படி காலத்தால் அழியாத ஒரு ஆலயத்தை நான் அமைத்துக் கொண்டிருக்கிறேன் அப்படின்னு அந்த சிற்பி சொன்னான். இவ்வளவுதான் கதை முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் டைம் மிஷின்ல உங்களை இழுத்துட்டே போனா சங்க காலம் தொல்காப்பியர்லாம் வந்துடுவார். அதனால திரும்ப ரிவர்ஸ்ல வந்துருவோமா? அப்படியே வாங்க, மறுபடியும் பிளாக் அண்ட் ஒயிட்டை கலரா மாத்திருங்க. மாத்திட்டீங்களா? சரி, இப்போ வந்தாச்சு. இப்போ வந்து கான்டெம்பரரி. இப்பயும் ராஜராஜ சோழன் மாறு வேடத்துல வர்றான், மறுஜென்மம் எடுத்து. அவன் தஞ்சாவூர் போற பஸ்ஸை தவற விட்டதுனால சேலத்துக்கு வந்துட்டான். இங்க வந்து என்ன செய்யறது, யாரை போய் பார்க்கறது, இங்க நல்லவங்க எங்க இருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது பஸ் ஸ்டாண்ட்ல சொல்றாங்க, நல்லவங்க அதிகமா இருக்கிற இடம் வித்யா மந்திர் பள்ளிக்கூடம் தான். அங்கங்க அப்பப்போ ஒன்று ரெண்டு அரசியல்வாதி அயோக்கியம் வந்துட்டு போவானே தவிர மற்றவங்க எல்லாம் நல்லவங்க தான். நேரா இந்த பள்ளிக்கு வந்து விட்டா வந்து உங்களை பார்த்து கேட்கிறா, நீங்க எல்லாம் இங்க ஆசிரியர்கள். ஏ ஆசிரியர் பெண்மணியே, மன்னன் தானே கொஞ்சம் அதட்டி தானே சொல்லுவான், நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் அப்படின்னு கேட்கிறான் உங்களை. சரியா? இப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க? யார் வேணாலும் பதில் சொல்லலாம். மன்னனுடைய கேள்வி என்ன? ஏ ஆசிரியர் பெண்மணியே. அப்ப என்ன கேட்டான்? ஏ சிற்பியே என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? இப்ப என்ன கேட்கிறான் மன்னன்? ஏ ஆசிரியர் பெண்மணியே நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் அப்படின்னு கேட்கிறான். சொல்லுங்க பார்க்கலாம். எங்க மன்னன் கேட்கிறான், உட்காந்துட்டு மரியாதை இல்லாம சொல்லிட்டு இருக்கிறேன். உன் மாறு வேஷம் வந்ததுனால தெரியல. சொல்லுங்க, யாராவது ஒருத்தர் எழுந்து சொல்லுங்க. அயோத்திப்பட்டினம் பள்ளிக்கூடத்தில் உள்ளவங்க சொல்லுங்க. மொத்தம் ஆறு பள்ளி. சிவாஜி நகர் எதிர்கால சிற்பியை உருவாய் கல் உடைக்கிறதுக்கு ஆள் ரெடி பண்றீங்க. சரி, தேசத்தின் சிற்பிகள், சமுதாய சிற்பிகள், கைத்தட்டுங்க. நல்லா பதில் சொல்றேன், கைத்தட்டுங்க. அப்புறம் இன்னொரு ஸ்கூல், சிறந்த சிறந்த மனிதர்களை உருவாக்கிக்கிட்டு இருக்கீங்க. வெரி குட், கைத்தட்டு. இன்னும் மூணு ஸ்கூல் பாக்கி இருக்கு. சிறந்த தலைவர்களை இதுவரைக்கும் எத்தனை தலைவர் உருவாக்கியிருப்பீங்க? ஒரு தலைவர் சொல்லுங்க பாப்போம். எனக்கு சேலத்தை பத்தி நல்லா தெரிஞ்சுதான் கேட்கிறேன்.
சரி, தலைவர்களை உருவாக்குறீங்க, கை தட்டுங்க. ம்.
இந்தியாவின் பண்பாட்டை அடுத்த தலைமுறைக்கு
இந்தியாவின் பண்பாட்டை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்கிறீர்கள்.
அடுத்த தலைமுறைக்கு.
Very good. இன்னும் ஒன்னே ஒண்ணு, இன்னும் ஒண்ணு பாக்கி இருக்கு. ஒரு ஸ்கூல், ஒரே ஸ்கூல்ல இருந்து ரெண்டு பேரும் பேசக்கூடாது. பாத்தீங்களா, கண்டுபிடிச்சேன் பாத்தீங்களா? நானு யாரு பொய் சொல்லுவான்னு எனக்கு தெரியும். நாங்க பேசுறதெல்லாம் பொய் தானே. சொல்லுங்க, இன்னும் ஒருத்தர் சொல்லாத ஸ்கூல்ல இருந்து ஒருத்தர் சொல்லுங்க. இல்ல, அஞ்சு தானே முடிஞ்சிருக்கு, ஆறு முடியலங்க, அஞ்சு தான் முடிஞ்சிருக்கு. சரி, பரவாயில்ல, யார் வேணாலும் ஒருத்தர் ஒண்ணு சொல்லுங்க. யாராவது ஒரு ஆண் வர்க்கம் யாராவது அப்பாவியா உட்காந்துருக்கீங்க, யாராவது ஒருத்தர் எழுந்திருச்சு பாவமா பரிதாபமா இருக்கு அவங்கள பார்க்கும்போது. சொல்லுங்க சார், யாராவது ஒருத்தர் டீச்சர்ஸ் தானே அவங்களும், யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. இல்ல இல்ல, பாவம் அவங்களுக்கு ஒரு ரிசர்வேஷன் கொடுக்கும், இடஒதுக்கீடு. ஆ சொல்லுங்க சார். சிறந்த ஆசிரியர்களை உருவாக்குறீங்க. என்னங்க சார்? சரி சரி சரி, குட். அப்போ உங்களுக்கு ரொம்ப ஹையர் லெவல் மோட்டிவேஷன் இருக்குன்னு அர்த்தம். இங்க யாரும் சம்பளத்துக்கு வேலை செய்யல, யாரும் இன்க்ரிமெண்ட் போனஸ் கேட்க மாட்டோம். ஒருவேளை டாக்டர் கிருஷ்ண செட்டி சார் வந்து சம்பளமே இல்லைன்னாலும் நாங்கள் ஸ்கூலுக்கு வந்து வேலை செய்வோம். சார், நான் பேச வேண்டிய மெசேஜே முடிஞ்சிருச்சு சார், நான் கிளம்பட்டுமா? யாரும் சொல்லல இல்லையா? எங்க வீட்டுக்காரர் நீ கட்டாயம் வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டாருங்க, அதனால நான் வர்றேன். அவர் மாத்திரம் ஒரு வார்த்தை நீ வீட்லயே இருமான்னு சொல்லட்டும், நாளைக்கே ரிசைன் பண்ணனா இல்லையான்னு. நான் இதை ஒரு பள்ளிக்கூடம் எல்லாம் உண்மையிலே அப்படி உருவாக்குறதுக்கு இந்த பள்ளிக்கூடத்துல ஏதாவது சிலபஸ் இருக்கா? என்ன என்ன பண்றோம் அப்படி? கல்வி இல்லைங்க, உங்க பேரண்ட்ஸ் எல்லாம் கேளுங்க. உங்களுக்கு ஆயிரக்கணக்கான பெற்றோர் கூட இங்க வசதிகள் குறைவு, இதை விட பெரிய வசதிகள் நிறைந்த பள்ளிக்கூடம் ஏற்காடுல இருக்கு, கொடைக்கானல்ல இருக்கு, சென்னையில இருக்கு. அங்கெல்லாம் நம்ம பிள்ளைங்க ரொம்ப ராயலா வளரலாம்னா கூட இந்த பள்ளியை வந்து சேர்க்கிற பெற்றோர்கள் இருப்பாங்க. என்ன காரணம்னா, இங்க படிச்ச பையன் நல்ல குணங்களோட வருவான், நல்ல பண்புகளோட வருவான், ஒழுக்கமா வளருவான் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்ப எனக்கு என்ன ஆச்சரியம், அப்படி ஒழுக்கத்தை பண்பாட்டை சொல்லிக் கொடுக்கிற ஒரு சிலபஸ் எங்கேயாவது இருக்கான்னு கேட்கிறேன். நம்ம இந்த சிபிஎஸ்சி சிலபஸ்ல இருக்கா? மெட்ரிகுலேஷன் சிலபஸ்ல இருக்கா? ஸ்டேட் போர்டு சிலபஸ்ல ஒரு மனுஷனை நல்லவனாக்கிருமா அது?
ஒரு காலத்துல குருகுல கல்வியை பத்தி ரொம்ப பெருசா பேசினாங்க. குருகுலம் இருந்தது, நல்லா இருந்தது, சிறந்த மனிதர்கள் உருவானாங்க அப்படிலாம் பேசும்போது டெல்லியில நடந்த ஒரு பெரிய கருத்தரங்கம், என்சிஆர்டி நடத்தின கருத்தரங்கம். அப்போ நான் சாஸ்திரா பல்கலைக்கழகத்திலிருந்து அந்த கருத்தரங்கத்துல நான் போய் கலந்து கொண்டிருந்தேன். அப்போ நான் ஒரு கேள்வி கேட்டேன் அவங்ககிட்ட, குருகுலத்தை பத்தி ஏதோ பி ஆல் அண்ட் எண்ட் all மாதிரி எல்லாமே நல்லதா நடந்ததுன்னு சொல்றாங்களே, பாண்டவர்களும் கௌரவர்களும் ஒரே குருகுலத்துல தானே படிச்சாங்க, மகாபாரத யுத்தம் ஏன் வந்ததுன்னு கேட்டேன். ரெண்டும் பாண்டவர்களும் அதே குருகுலம், அதே வாத்தியார் தான், அதே சிலபஸ். துரோணரும் சுக்கராச்சாரியார் வேற வேற சிலபஸ் போட்ட பாடம் நடத்துனாங்க. கௌரவர்களுக்கெல்லாம் நீ பொறாமையோடு இரு, நீ பழி வாங்குற உணர்வோடு இரு, அந்த பொறுப்பை ஏத்துக்கு வர. இல்லம்மா உன் பையன் உலகத்திலேயே கெட்டிக்கார இன்ஜினியரா வருவான், அதுக்கு நான் பொறுப்பு. உலகத்துல நம்பர் ஒன் திறமைசாலியா வருவான், பிளேஸ்மெண்ட்ல offer several thousand American dollars offer கிடைக்கும், அதுக்கு நான் பொறுப்பு. ஆனா அவன் நல்லவனா வருவானான்றதுக்கு நான் பொறுப்பு இல்லை. அப்படித்தானே சொல்லுவாரு. ஐஐஎம்ல போய் பேசினாலும் அப்படித்தான் சொல்லுவாங்க. சாஸ்திரா யூனிவர்சிட்டியில போய் கேட்டாலும், though it's a reputed university, Sastra will not give you any guarantee that your student will be a good student, but he will be a meritorious student. பிளேஸ்மெண்ட்ல excellent ஹைட்ஸுக்கு போற student, he will come out with flying colours assurance கொடுப்பாங்க, நல்லவன் அசூரன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. அப்போ நல்லவனை உருவாக்குகிற எந்த ஒரு சிலபஸும் இல்லை, எந்த ஒரு பள்ளியோ கல்லூரியோ உலகத்திலே இல்லை. ஆனால் நமது ஏக்கம், நமது தேவை, தேடல் எல்லாம் என்ன, நம்ம புள்ள நல்லவனாகணும்னு போய் ஒரு பள்ளிக்கூடத்தில் விட்டு வந்துடும். வேற அங்கே ஒண்ணுமே இல்லையே. நீங்க ஜீசஸ் கிரைஸ்ட் கிறிஸ்டியானிட்டியை பரப்புறதுக்கு மாத்திரம் ஆயிரக்கணக்கான பல்கலைக்கழகங்கள் எங்க உலகத்துல இருக்கு, ஆயிரக்கணக்கான ரேடியோ ஸ்டேஷன்ஸ் இருக்கு, டிவி சேனல்ஸ் இருக்கு, புத்தகம் அச்சடிச்சு கோடிக்கணக்கில் பைபிளை உலகமெல்லாம் கொடுக்குறான். கிறிஸ்தவன் கிறிஸ்தவனுக்கு மாத்திரம் இல்லாம இந்துக்களுக்கும் சேர்த்து அவங்க தான் பைபிள் பிரிண்ட் பண்றாங்க. இவ்வளவு கல்வி நிறுவனங்கள் ஒன்று சேர்ந்தும் கூட they could not create a second Jesus Christ. இன்னொரு இயேசு கிறிஸ்து அவங்களால உருவாக்க முடிஞ்சிருக்கா? ராமகிருஷ்ணர் விவேகானந்தர் பேர்ல எவ்வளவு கல்வி நிறுவனங்கள் நடத்துறோம் நம்ம. விவேகானந்தர் பேர்ல தான் தமிழ்நாட்டிலேயே அதிகமான கல்வி நிறுவனங்கள் இருக்கு. But could we create a second Vivekananda, a second Buddha, a second Mahatma Gandhi? இல்லையே. என்ன காரணம்? அப்போ இந்த புத்தரும் விவேகானந்தரும் ஜீசஸ் கிரைஸ்டும் மகாத்மா காந்தியும் இவங்களை எங்கே உருவாக்குறாங்க? அவங்களை யார் உருவாக்குனது என்றால், ஆயிரம் பள்ளி கல்லூரிகள் பல்கலைக்கழகங்களை விட ஒரு குடும்பமும் அம்மா அப்பாவும் சமூகமும் தான் அதை உருவாக்குகிறார்கள்.
The best university in Salem is the Salem people, Salem society. Education. நாம கொடுக்கறது எல்லாமே பட்டம் கொடுக்குறோம். பிஏ, இந்த M A, plus two, degree, P H D, இப்படி பெரிய பட்டம் கொடுக்குறோம். எஜுகேஷன் வேற, பட்டம் வேற. கிராஜுவேஷன் வேற, எஜுகேஷன் வேற. அப்ப நாம ஏன் பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் சேர்க்கணும்? இன்னைக்கு ஒரு படித்தவனுக்கும் படிக்காதவனுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? பல இடங்களை கேட்டு பாருங்க. படித்தவனுக்கும் படிக்காதவனுக்கும் என்ன வித்தியாசம்? என்ன வித்தியாசங்க சொல்லுங்க பார்க்கலாம். படிச்சவனுக்கும் படிக்காதவனுக்கும் என்ன வித்தியாசம்? யாராவது சொல்லுங்க. யாருனாலும் சொல்லுங்க, டக்குன்னு சொல்லுங்க. படித்தவனுக்கும் படிக்காதவனுக்கும் என்ன வேறுபாடு சொல்லுங்க. சொல்லுங்க அக்கா. ஆராயும் திறன். படிக்காதவன் ஆராயும் திறன் எவ்வளவு எக்ஸலண்டா இருக்கிறானே. நேஷனல் இன்னோவேட்டிவ் ஃபவுண்டேஷன் போனீங்கன்னா படிக்காதவர்களுக்கான ஃபவுண்டேஷன் இருக்கு. அவன் உருவாக்கி வச்சிருக்கிற அந்த விஞ்ஞான கண்டுபிடிப்புகளுக்கு இணையா இந்தியாவில் பட்டம் பெற்ற விஞ்ஞானிகள் கூட உருவாக்குனதில்லைன்னு தான் நேஷனல் இன்னோவேட்டிவ் ஃபவுண்டேஷன் சொல்லுது. இப்போ ஆராயும் திறன் நீங்க சொல்ற நான் I accept you, I respect you. ஆராயும் திறன் படிக்காதவனுக்கு இருக்கு, படிச்சவனுக்கு இருக்கு. அப்புறம் ஏன் படிக்கணும்?
Personality development,
பர்சனாலிட்டினா என்ன?
behaviour, ஆளுமை திறன்.
ஆ?
சார், அவனோட பிஹேவியர், வே ஆஃப் டாக்கிங்.
அதெல்லாம் இன்னைக்கு படிச்சவனுக்கு அதிகமா நல்ல பண்புகள் இருக்கா, இல்ல உங்க தாத்தாக்கு ரொம்ப நல்ல பண்புகள் இருந்ததா? உங்க தாத்தா என்ன படிச்சாரு சொல்லுங்க. உங்க தாத்தா என்ன படிச்சாருமா? ரெண்டாம் கிளாஸ் படிச்சிருப்பாரா, இல்ல டென்த்து படிச்சிருப்பாரா? ஏதோ ஒன்று படிச்சிருப்பாரு. அவருக்கு உங்க பையனை விட உங்க தாத்தாவுக்கு அதிக மரியாதை இருக்கும். உங்க பையன் பிஹெச்டி படிச்சிருப்பா, அவனுக்கு அந்த மரியாதை இருக்காது. எங்க அப்பா செகண்ட் ஸ்டாண்டர்ட் தான் படிச்சாரு. எங்க அப்பாவுக்கு இருந்த மரியாதையில பாதி கூட எனக்கு இல்லை. படிக்காதவன் ஜாபுக்கே போனது இல்லையான்னு கேட்கறேன். படிச்சவனும் ஜாபுக்கு போறான், படிக்காதவன் ஜாபுக்கு போறான். படிச்சவனும் மரியாதைக்குரியவனா இருக்கான், படிக்காதவனும் மரியாதைக்குரியவனா இருக்கான். படிச்சவனும் ஜெயிலில் இருக்கான், படிக்காதவனும் ஜெயிலில் இருக்கான். படிச்சவனும் இங்கிலீஷ் பேசுறான், படிக்காதவனும் இங்கிலீஷ் பேசுறான். அதை தான் கேட்குறேன். அது வெறும் சர்டிஃபிகேட் தானே, அதில் வச்சு என்ன செய்ய போறீங்கன்னு கேட்குறேன். என்ன what makes difference? படித்தவனையும் படிக்காதவனையும் பிரித்து காண்பிப்பது எது? ராமகிருஷ்ணர் பரமஹம்சர் மாதிரி, முகமது நபி மாதிரி எதுவுமே எழுத படிக்க ராமகிருஷ்ணர் பரமஹம்சர் கையெழுத்து கூட போட தெரியாது. அவங்களும் பெரிய ஞானிகளா இருந்தாங்க. விவேகானந்தர், அரவிந்தர் மாதிரி எல்லாமே படிச்ச இங்கிலீஷ் படிச்சவங்களும் ஞானியா இருந்தாங்க. அப்ப படிச்சவங்களும் ஞானியா இருக்கான், படிக்காதவங்களும் ஞானியா இருக்கான். ஏன் படிக்கணுன்றதான் கேள்வி.
அப்போ இந்த எஜுகேஷனை நம்ம எங்கேயோ தப்பா பயன்படுத்துறோம். இந்த இந்த இன்ஸ்டிடியூஷனலைஸ் எஜுகேஷன், நிறுவனப்படுத்தப்பட்ட இந்த கல்வி முறை மூலமா தான் மக்களுக்கு பலன்கள் கிடைக்கும்னு நினைக்கிறோம். அதனால தான் இதில் இவ்வளவு இன்வெஸ்ட் பண்றோம். அதுல நடக்காது. இன்னைக்கு education is a white elephant. இன்னைக்கு பல்கலைக்கழகங்கள் எல்லாம் white elephant on the government. மக்கள் வரி பணத்தை கோடி கோடியா ஆயிரம் கோடியா தண்டமா செலவழிக்கிற நிறுவனங்கள், பல்கலைக்கழகங்கள், அரசு கல்லூரிகள், இதெல்லாம் தான் வேஸ்ட். அதிலிருந்து நான் ஒரு பொய் கூட சொல்ல மாட்டேன், உண்மையைத்தான் பேசுவேன்னு ஒரு மன்னன் சொல்றான்னா ஏன் நாம ஏன் அப்படி உண்மை பேசுறவனா இருக்கக்கூடாதுன்னு நான் நினைத்தேன் காந்தி சொல்றார். அதனால அன்று முதலாக நான் பொய் பேசுவதை நிறுத்திவிட்டேன். உண்மையை என்ன கஷ்டமா இருந்தாலும் உண்மை பேசணும் முடிவு பண்ணேன்னு சொல்றார். நான் வயலன்ஸை பத்தி அவர் பேசுறார். You know who is my ஏழையா வாழ்ந்தவர் இல்லை, எளிமையா வாழ்ந்தவர். அவங்க அப்பா பெரிய திவான், பரோடா சமஸ்தானத்துல திவானா இருந்தவர். அந்த காலத்திலே மகனை லண்டனுக்கு அனுப்பி வக்கீலுக்கு படிக்க வைக்கிற அளவுக்கு வசதியோடு இருந்தவர் தான். அதனால அவர் வீட்டுல நிறைய ரூம் இருக்கும், அறைகள். காந்தி எவ்வளவு பெரிய வீரர் தெரியுமா? ராத்திரியில ஒரு ரூம்ல இருந்து இன்னொரு ரூம் போக மாட்டார், பயம், இருட்டு. தம்பி மாடியில போய் அந்த இதை எடுத்துட்டு வாடா, ஐயோ விடியட்டும் அப்புறம் பாத்துக்கலான்றார். அந்த அளவு பயம். காந்தி வீட்டுல ஒரு பொண்ணு, வேலைக்கார பொண்ணு இருந்தா. அந்த பொண்ணுக்கு பேர் ரம்பான்னு பேரு. இளைஞர்களை நல்வழிப்படுத்துகிற ரம்பா. அந்த அம்மா சொன்னாங்க, இங்க வாயா தம்பி, பயப்படாதடா, நான் சொல்றேன் கேளு, நீ ராமநாமம் சொல்லு, ராம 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 நாம சொல்லு, உனக்கு பயமே போயிடும், இந்த இருட்டுக்கெல்லாம் நீ பயப்பட மாட்ட. அவன் கேட்கிறான், அப்படியாக்கா? ஆமாப்பா, சொல்லு, ராமநாமம் சொல்லு. இவன் ராமநாமம் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஒரு ஸ்டேஜில் அவருக்கு பயமே போயிடுச்சு. ராமநாமம் சொல்லாமல் என்னால வாழவே முடியாதுன்ற அளவுக்கு போய், திஸ் ராம நாமா இருக்க, this Nama is more powerful than Rama அப்படிங்கிறார். ராம நாமம் ராமனை விட வலிமையானது அப்படின்னு சொல்றாரு காந்தி. அப்ப இதெல்லாம் சேர்ந்து தானே ஒரு மகாத்மா உருவாச்சு. இப்ப இதெல்லாம் சம்மன் சப்ஸ்டன்ஸ். அவருக்கு அப்பா அம்மாவுக்கு சேவை செய்யணுன்ற எண்ணம் வந்து என்ன எங்க இருந்து வருது? சிரவணன் பிதுர் பக்தின்னு ஒரு நாடகம், அதுவும் தெருவோர நாடகம் தான். சிரவணன்ற ஒரு பையன் கண்ணு தெரியாத தனது தாயையும் தந்தையும் அப்படி தராசு மாதிரி வச்சு தோல்லே சுமந்துட்டு ஊரெல்லாம் கூட்டிட்டு போறான். அந்த கதை கேள்விப்பட்டிருப்பீங்க. சிரவணன் தன் பெற்றோருக்கு தான் திருமணம் செய்து கொள்ளாமல் எப்படிப்பட்ட பணிவிடையெல்லாம் செய்தான் பெற்றோர்களுக்குங்கிறத அந்த நாடகம். அதே மாதிரி தானும் அப்பாவுக்கு சேவை செய்யணும், அம்மாவுக்கு சேவை செய்யணும்ன்ற எண்ணம் அவர் வருது. இதெல்லாம் தி சம் அப்படியே sum and substance of Gandhi's biography என்ன? உண்மை பேச வேண்டும் என்ற எண்ணம் எங்கிருந்து வருது? ஹரிச்சந்திர நாடகம். அப்பா அம்மாவுக்கு சேவை செய்யணும்ன்ற எண்ணம் எங்கிருந்து வருது? சிரவணன் பிதுர் பக்தி. ராமநாமம் சொல்லணுன்ற சொல்லி கொடுத்தது யாரு? ரம்பா. நான் வயலன்ஸ், அகிம்சையை பத்தி சொல்லி கொடுக்கணும்னு சொன்னது யாரு?
கஸ்தூரிபா அவருடைய மனைவி. காந்தி சொல்லியது இது, காந்தி சொல்லாதது எது தெரியுமா? நான் இந்த நல்ல பழக்கத்தை, இந்த வேல்யூஸை, இந்த கேரக்டரை, இந்த பண்புகளை இந்த பள்ளிக்கூடத்துல, இந்த பல்கலைக்கழகத்துல, இந்த வாத்தியார்கிட்ட நான் கத்துக்கிட்டேன்னு ஒரு ஒரு இடத்துல கூட அவருக்கு பதிவே இல்லை. இதெல்லாம் நான் பள்ளிக்கூடத்துல கத்துக்கிட்டேன், என் சிலபஸ்ல கத்துக்கிட்டேன், இந்த ஆசிரியர் எனக்கு இப்படி சொல்லி கொடுத்தாரு. ஒன்றும் இல்லை. The best teachers of this world, they are the parents, they are the teachers, they are the society. Society தான் நமக்கு எல்லாமே கற்றுக் கொடுக்கும். நாம் அதுல இன்ஸ்ட்ருமெண்டா ஆசிரியர்கள். லண்டன் பல்கலைக்கழகம் ஒரு பாரிஸ்டர் காந்தியை உருவாக்கியது. சமூகமும் குடும்பமும் நமது பாரம்பரியம் தான் ஒரு மகாத்மா காந்தியை உருவாக்கியது. Barrister Gandhi contribution of the London University, Mahatma Gandhi is the contribution of the Indian society. அப்போ எங்க கொண்டு போய் எங்க நாம நிறுத்தணும் என்பதை புரிந்து கொள்வதற்கான இதை சொல்லுகிறேன். நல்லவர்கள் டெக்ஸ்ட் புக்ல சிலபஸ்ல உருவாகிறது இல்லை, இது அவுட் ஆஃப் சிலபஸ்ல உருவாகிற ஒரு விஷயம். அவுட் ஆஃப் சிலபஸ்ல உருவாகணும். அப்ப இன்னைக்கு நம்ம கல்வி நிறுவனங்கள்ல நமக்கு முன்னால கண்ணு முன்னால எட்டாயிரம் மாணவர்கள் இருக்காங்க, ஆறு பள்ளிக்கூடமும் சேர்ந்து நானூறு ஆசிரியர்கள், எட்டாயிரம் மாணவர்கள் இருக்காங்க. The perfect ratio in Tamil Nadu நினைக்கிறேன். One is to twenty is the perfect ratio, student teacher ratio. அதை மெயின்டைன் பண்ற ஒரு சேலம் வித்யா மந்திரை பாராட்டி தான் ஆகணும். One is to twenty. Financially it may not be viable, but academically it is viable. அப்ப இவங்களுக்கு நாம ஒரு ரோல் மாடலா எப்படி இருக்கிறோம், இவனுக்கு எப்படிப்பட்ட விஷயங்களை நாம கொண்டு சேர்ப்பது, இதுதான் இன்னைக்குள்ள சவால். அது இன்னைக்கு இருக்கிற சவால் இருக்க ரொம்ப பெரிய சவால். நீங்களும் அதிர்ஷ்டசாலிங்க, உங்களுக்கு சம்பளம் முன்ன பின்ன இருக்கலாம், எனக்கு தெரியாது. நல்ல வேளை நீங்க ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல டீச்சரா வேலை செய்யலைன்னு சந்தோஷப்படுங்க. பையன் சடையை பிடிச்சி இழுக்கிறான் டீச்சரை, ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க கிளாஸ் ரூம்லயே கஞ்சா கசக்குறான் ஸ்டூடெண்ட்ஸ், உங்க மேல ஆரோ போடுவான், டீச்சரை பத்தி என்ன வேணாலும் பேசுவான். ஜென்ஸ் டீச்சர்ஸே கஷ்டப்படுறாங்க. மண்டையை உடச்சிட்டான் மதுரையில் ஒரு பையன், வாத்தியார மண்டையை உடச்சிட்டான், நாலு பேர் சேர்ந்து, ரத்த கோபு கோபுன்னு வருது. பள்ளி கல்வி அமைச்சர் சொல்றாரு, இதெல்லாம் நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும் ஸ்டூடெண்ட்ஸ். எப்படி அட்ஜஸ்ட் பண்றது, எதை அட்ஜஸ்ட் பண்றது? நம்ம தன்மானத்தை, கண்ணியத்தை, சுயமரியாதையெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி அவனை படிக்க வைக்க வேண்டியிருக்கு. எங்க வீட்லயே ஒரு சம்பவம் உண்டு. எனக்கு நெருங்கிய உறவினர், என் ஒய்ஃபோட அக்கா, அவங்க ஸ்கூல் டீச்சர், பிஜி டீச்சர். அவங்க ஒரு சம்பவம் சொன்னாங்க. பையன் ஹோம்ஒர்க் பண்ணலை, லேட்டாக வந்தான். உள்ள நுழையிறப்ப என்னடா நேற்று சொன்னதெல்லாம் முடிச்சுட்டு வந்தியா? முடிக்கல டீச்சர். அங்கே நெல்லு, நான் உன்னை கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது நடக்கிறது காலைல ஒரு பதினோரு மணி. ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு திரும்பி பார்க்குறவங்க ஆளை காணோம், ஆளை காணோம், ஆளை காணோம்னா சாயங்காலம் நாலு மணி வரைக்கும் அவனை ஆளை காணோம்.
இவங்களுக்கு பயம், திக்கு திக்கு நேரம் ஆளை காணாம போயிட்டானே, அவன் பாட்டு என்ன ஆச்சுன்னு தெரியல. திரும்பி ஆறு ஏழு மணிக்கு ஃபோன் வருது இவங்களுக்கு. அவங்க அப்பா அம்மா ஃபோன் பண்றாங்க, ஸ்கூலுக்கு போன பையனை காணோம், நீங்க தான் கிளாஸுக்குள்ள விடாம வெளியில் நிறுத்திட்டீங்களா, இன்னும் வீட்டுக்கு வரல, ஏதாவது நடந்துச்சுன்னா நீங்க தான் பொறுப்பு. எப்படி பாருங்க, முன்னாலெல்லாம் இப்போ என்னையெல்லாம் ஸ்கூல்ல விட்டுட்டு எங்க அப்பா வாத்தியார்கிட்ட சொல்லிட்டு வர்றாரு, இவனை அடி அடி அடின்னு வெளுத்துங்க, தலையில மட்டும். கரெக்டாக சொன்னேன், உங்க அப்பா அப்படிதான் உங்களை விட்டு வந்துருப்பாருன்னு நினைக்கிறேன். தலையில மட்டும் அடிக்காதீங்க, நல்லா வெளுத்து எடுத்துருங்க, நீங்க என்ன வேணாலும் சரி. நாங்களாம் படிக்கிறப்ப ஸ்கூல்ல டீச்சர்ஸ் அடிச்சுட்டாங்க எங்களன்னா, நீ என்னவா பண்ணிருப்படா, நீ பண்ணிருப்ப தெரியும், நீ வீட்லயே இவ்வளவு பண்றாங்க பண்ணாம இருப்பியான்னு கேட்பாங்க. இப்ப போய் டீச்சர்ஸ் என்னை அடிச்சுட்டாங்கன்னா எவ அவ அப்படிங்கிறாங்க பேரண்ட்ஸ். யார் அது? அந்த டீச்சருக்கு என்ன தைரியம், எப்படி அடிக்கலாம், வந்துடுறாங்க. அப்படி அந்த பையன் போயிட்டான், ஆளை காணோம், கம்ப்ளைண்ட் போலீஸ் ஸ்டேஷன் போயிடுச்சு. ஸ்டேஷன்ல இருந்து போட்டு இன்ஸ்பெக்டர் டிஎஸ்பி எல்லாம் ஃபோன் பண்றாங்க, என்ன டீச்சர் நீங்க எப்படி பண்ணிட்டீங்க? நான் என்ன சார் பண்ணேன், ஒண்ணுமே பண்ணல சார், ஹோம்ஒர்க் பண்ணலடான்னு கேட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் நில்லுடான்னு சொன்னேன். எதுக்கு அஞ்சு நிமிஷம் நிக்க வச்சீங்க, அவனை காணாம இல்லை. இப்போ போனா ஊரே தேடுது போலீஸ்.